ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால உங்களுக்கு தீயது கொடுக்க போறது இல்ல நீங்க செஞ்ச பாவத்தையோ அல்ல நீங்க செஞ்ச பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்ல அவருடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட போறதில்ல யா இவன் உன்ன பேசுறான் அதனால நீ ஏன் பேசுறான் இவன் சொல்லி எல்லாம் நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு கேட்க போறது இல்ல அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீ ஏன் செஞ்சீங்க எதுக்கு செஞ்சீங்க அது செய்யலையான்னு சொல்லி அல்ல அதை பத்தி கேட்க போறது இல்ல அது உங்களுக்கு தான் நலவு ஏன் அளவு அவங்க யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம் மனிதர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்ல நலவன் அணைக்கக்கூடியவங்க இல்ல இல்ல மசால் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லா யாருன்னு உங்க உடனிருக்க கூடியவர்கள் கூட உங்களை பத்தி தப்பா பேசலாம் உங்க கூட பிறந்த தம்பி பேசலாம் மனைவி பேசலாம் உங்க குழந்தைகள் பேசலாம் உங்களுடைய தன் தாய் தந்தை கூட பேசலாம் உங்களுக்கு அது புரிய வைக்கும் இதான் யதார்த்தம் இதான் வாழ்க்கை உங்களுக்கு அல்லா மட்டும்தான் தீர்வு உலகத்தில் எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதுதான் மனிதனா பிறந்தவனே குறைவு பெற்றவன் தான் இதுல